வணக்கம். இறைவனை அடைவதற்குரிய வழிமுறைகள் நான்கு வழிமுறைகள் இருக்குதுங்க. சரியை, கிரியை, யோகம், ஞானம். இந்த நாலு விதமான வழிமுறைகள் இருக்கின்றன இறைவனை அடைவதற்குரிய வழிமுறைகள். இறைவனை அடைந்தவர்கள் எல்லாம் முதலில் சரியையில் ஆரம்பித்து கிரியையில் தொடர்ந்து யோகத்தை பயின்று ஞான மார்க்கத்தில் இறைவனை அடைந்திருக்கிறார்கள். அதான் முதல்ல சரியைன்னு வச்சிருக்காங்க. இதைத்தான் திருநாவுக்கரசர் நாலு கொலாம் அவர் ஊர்தியின் பாதங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார். அவரை சுமந்து செல்லக்கூடிய அந்த ரிஷப வாகனத்துக்கு நாலு கால் இருக்கிறதுக்கு காரணமே அந்த நாலு காலால் அது அவரை தூக்கி செல்வதால் நாம் இந்த நாலு கால்களும் சேர்ந்து இறைவனை அடைவதற்குரிய வழிமொழி என்பதை உணர்த்துவதற்காக திருநாவுக்கரசர் இந்த நாலு கொலாம் அவர் ஊர்தியின் பாதங்கள் என்று சொல்லியிருக்கிறார். நாலு கொலாம் அவர் தம்முகமாவன, நாலு கொலாம் சனனமுதற் தோற்றமும், நாலு கொலாம் அவர் ஊர்தியின் பாதங்கள், நாலு கொலாம் மறை பாடினதாமே என்று அவருக்கு நாலு முகங்கள் இருக்குது. உலக உயிர்களை அவர் நாலு விதமாக தோற்றுவிக்கிறார். அவரை சுமந்து செல்லக்கூடிய ரிஷப வாகனத்திற்கு நாலு கால்கள் இருக்கிறது. அதனுடைய மறைபொருள் என்னவென்றால் சரியை, கிரியை, யோகம், ஞானம் இந்த நாலு முறைகளிலும் இறைவனை அடையலாம். அவர் நான்கு வேதங்களை அருளியிருக்கிறார் என்று சொல்கிறார். நம்ம சேனலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் இந்த வழிமுறைகளை பற்றியெல்லாம் கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கணுங்கிற நினச்சி தான் அதற்கு உரிய எளிய விளக்கங்களை திருமந்திரம் என்ன சொல்லுது, மற்ற அருளாளர்கள் என்ன சொல்கிறாருன்னு சொல்ல முற்படுறேன். நான் தெரிந்து கொண்டதை எல்லோருக்கும் சொல்லணும்னு நினச்சி தான் அதை சொல்கிறேன். அப்போ சரியை என்றால் என்ன? சரியை சாரீரம், அதிலிருந்து தான் அந்த சரீரை. நம்ம உட இறைவன் கொடுத்த உடம்பை இறைவனுக்கு தொண்டு செய்வதற்கு பயன்படுத்தி இறைவனை அடையக்கூடிய ஒரு முறை தான் வந்து சரியை அப்படிங்கிறதுங்க. சாரீரத்தை இறைவன் தொண்டுக்கே பயன்படுத்துவது. சரியா? இப்போ அந்த சரியை நம்ம விளக்கி முடிச்சுட்டு அடுத்து வர நாட்களில் கிரியைனா என்ன, யோகம்னா என்ன, ஞானம்னா என்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா சொல்ல போகிறோம்.
நிறைய அன்பர்கள் கேட்கலாம், இந்த ஆன்மீக இதுகளை சொல்லிட்டு வரும் பொழுதே ஜோதிடம் சம்பந்தமானதை ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு அன்பர் கேட்டிருந்தார். ஒரு அன்பர் விளையாட்டு சம்பந்தமானதெல்லாம் ஏங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தார். இன்னொரு அன்பர்கள் வந்து வாழ்வியல் தத்துவங்களை ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இன்றைய சிந்தனைன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் இந்த ஆன்மீக செய்திகளை மட்டுமே சொல்லக்கூடாதா அப்படின்னு சொன்னார். அந்த அன்பர்களுடைய வேண்டுகோளை பூரா நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏன்னா இந்த சேனலை வந்து எல்லா வயதுக்கு உட்பட்டவர்களும் பார்க்குறாங்க, அனைவருக்கும் பிடித்தமான செய்திகளெல்லாம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக நம்ம இதுகளை கொடுக்க வேண்டியிருக்குது. ஆனால் அதில் அந்த வீடியோ பதிவை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஆன்மீக செய்திகள் தான் அதிகமாக இருக்கும். என்ன இது சப்ஜெக்ட், ஹெவியான சப்ஜெக்டு, இதையே தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா அதை விரும்பாத மற்றவங்க வந்து பார்க்க பார்க்கறதை நிப்பாட்டிடுவாங்கன்னால எல்லா விதமான பல துறைகளை சார்ந்த செய்திகளையும் சொல்கிறோங்கிறத தெரிவித்து கொண்டு இப்போ இந்த சரியைங்கிறதுக்குள்ளே போக போகிறோம். சரியை சாரீரத்தை கொண்டு தொண்டு செய்து இறைவனை அடையக்கூடிய வழிய முறை என்று சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக விளங்கிடும். ஈஸியாக விளங்கிடும் இல்லையா? ஆமாம். இப்போ நம்ம அருளாளர்கள் பூராமே பாருங்கள், நடையாக நடந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோயிலுக்கு போய் அந்த கோயிலில் அருட்பாக்களை பாடியிருக்காங்க. சாரி சாரீர தொண்டு சரியை. அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர்லாம் இந்தியா முழுவதும் பிரயாணம் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் அவங்க கால்படாத கோயில்களே இல்லை. ஒவ்வொரு கோயில்கள்லையும் சென்று பதியம் பாடியிருக்காங்க. இந்த காலத்தில் உள்ள மாதிரி வாகன வசதிகள்லாம் கிடையாது. ஆனால் நடந்தே போய் சென்றிருக்காங்க பாருங்கள். இப்போ நமக்கு இவ்வளவு வசதிகள் வந்திருக்கிறதுனால நம்ம என்ன செய்யணும்? எந்த ஊருக்கு நாம் எந்த பணியாக சென்றாலும் அங்கே ஊரில் ஆலயம் இருக்கிறதா என்று பார்த்து அந்த ஆலயத்திற்கு சென்று நம்மளால் அவங்கள மாதிரி இன்ஸ்டண்ட்டாக உடனே பதிகங்களை பாட முடியாது. ஆனால் அவங்க பாடின பதிகங்களை பாடலாம் இல்லையா? அதை தான் சரியை, அதான் சரியை. நீ புதுசாக வந்து பாடல்களை ஏற்றி பாட வேண்டிய அவசியம் இல்லை. அப்பரை போல், சம்பந்தரை போல், சுந்தரரை போல், மாணிக்க வாசகரை போல். ஆனால் அவர்கள் பாடின பாடல்களை பாடு. என்னரும் பதிகங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு கோயில்லையும் போய் நீங்கள் ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து பாடலாம். இதுதான் சரியை. அந்த கோயிலில் போய் அந்த கோயிலுக்கு தேவையான தொண்டுகளை பூரா செய்யலாம். இதுதான் சரியை மார்க்கம் என்று சொல்கிறது. எல்லாரும் இதை பின்பற்ற முடியும்.
இந்த விளக்கங்கள் அனைத்துமே திருமந்திரத்திலிருந்து தான் எடுத்து இயம்புகின்றேன். அப்போ சரியைக்கு திருமந்திரம் அஞ்சாறு பாடல்களை வைத்திருக்கிறது. ஒரு பாடல் வந்து உங்களுக்கு எளிதில் விளங்கக்கூடியதாக இருக்குது, அந்த பாட்டு எடுத்திருக்கேன். நாடும் நகரமும் நற்றிரு கோயிலும், நாடும் நகரமும் நற்றிரு கோயிலும் தேடி திரிந்து சிவபிரான் என்று பாடுமின், பாடி பணிமின், பணிந்தபின் கூடிய நெஞ்சத்து கோயிலாய் கொள்மினே. அற்புதமான பாடல். சரியை என்றால் என்னங்கிறத இதை விட எளிதாக சொல்ல முடியாது. திருமூல தெய்வம் நமக்கு சொல்லியிருக்குது. நாடும் நகரமும் நற்றிரு கோயிலும், ஒவ்வொரு நாடாக போ, ஒவ்வொரு நகரமாக போ, அங்கே உள்ள கோயிலை பாரு, தேடி திரிந்து சிவபிரான் என்று பாடுமின். சிவனுக்குரிய அருட்பாக்களை பூரா பாடு. ஆஹா, அற்புதமாக மாணிக்கவாசகர் எழுதிய அந்த இதை பூரா பதிகங்களை பூரா பாடலாம். திருவாசகத்துக்கு உருவார், ஒரு வாசகத்துக்கு உருவார், அதை படிக்கலாம். அவருடைய அந்த பாடல்களை பூரா படிக்கலாம். ஞானசம்பந்த பெருமான் அருளிய பாக்களை பூரா படிக்கலாம். திருநாவுக்கரசர் எழுதிய பாக்களை பூரா படிக்கலாம். சம்பந்தர் எழுதிய பாடல்களை பூரா படிக்கலாம். அதான் நாடும் நகரமும் நற்றிரு கோயிலும் தேடி திரிந்து சிவபிரான் என்று பாடுமின், பாடி பணிமின், பாடி அவனுடைய பாதார விந்தங்களில் சரணடையுங்கள். இறைவனுடைய அடிகளை சரணடைவர்களுக்கு தான் அடிகளார் என்று பெயர். அந்த அடிகளை சரணடைந்தால் கூடிய நெஞ்சத்து கோயிலாய் கொள்ளுமே, உங்கள் நெஞ்சத்திலே அவை எழுந்தருளுவான். இந்த வெளியே உள்ள கோயிலில் உள்ள தெய்வம் உங்களுடைய உள்ள கோயிலில் எழுந்தருளுவான். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப் புலனைந்தும் காலா மணிவிளக்கே என்று ஆகிவிடும். அந்த வெளியே உள்ள கோயிலில் உள்ள இறைவன் உங்களுடைய உள்ள கோயிலில் எழுந்தருளி விடுவான். அதற்கு நீங்கள் ஒவ்வொரு இடமாக சென்று அங்குள்ள ஆலயங்களை தரிசித்து அங்குள்ள இறைவனை உறக்க பாடி பணிய வேண்டும். சரி, எனக்கு பாட முடியாது என்றால் சிவய நம எனம சிவ மசிவயன வயநமசி நமசிவய என்று சொல்லிக்கொண்டே இருங்கள், சொல்லிக்கொண்டே இருங்கள். அதுவும் செய்ய முடியாது, கோயிலில் வேலை செய்யுங்க. அதைத்தான் உழவாரப் பணின்னு வைத்திருக்கிறார்கள். உங்கள் சரீரத்தால் முடிந்த அனைத்து தொண்டுகளும் இறைவனுக்கு செய்வதுதான் சரியை மார்க்கம்.
எளிய நல் தீபமிடல், மலர் கொய்தல், அழிதின் மெழுகல், தூர்தல், வாழ்த்தல், தளிமணி பெற்றல், தளிமணி பற்றல் மணியாற்றுறது, தளிமணி பற்றல், பல் மஞ்சனமாதி தளி தொழில் செய்வதுதான் தாசமார்க்கமே. இந்த வேலையெல்லாம் கோயிலில் செய்யி, உன்னுடைய சரீரத்தால் என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யி. எளிய நல் தீபமிடல், தீபம் போடு, மலர் கொய்தல், பூ பறித்து மாலை கட்டி போடு. எளிய நல் தீபமிடல், மலர் கொய்தல், அழிதின் மெழுகல், கோயிலில் தூத்து பெருக்கி மெழுகு, வாழ்த்து, அதான் பாட்டு பாடுறது. தளிமணி பற்றல், கோயிலில் மணி அடிக்கிற வேலையை செய்யி. பல் மஞ்சனமாதி, அந்த இறைவனுடைய அபிஷேக பொருள்களை பூரா சேர்த்து கொடு. புரியுதா? இந்த மாதிரி உன் உடம்பால் செய்யக்கூடிய தொண்டுகளை பூரா செய்யி, அதான் சரியை மார்க்கம். உன் சரீரத்தால் இறைவனுக்கு தொண்டு செய். உன் சரீரத்தால் தினந்தோறும் நடந்து சென்று கோயிலுக்கு சென்று அந்த கோயில் உள்ள இறைவனை பாடி பணியுங்கள். இது இறைவனை அடையக்கூடிய ஒரு வழிமுறை. அடுத்து சரியையில் கிரியை என்னவென்று பின்னொரு பதிவில் தான் போட முடியும். ஏன்னா அதிகமான நேரம் பார்ப்பதை மக்கள் விரும்ப மாட்டேங்கிறாங்க. அதனால் இன்றைக்கி சரியைங்கிற ஒரு சப்ஜெக்டை மட்டும் எடுத்திருக்கிறேன். சரியை என்றால் என்ன? சரீரத்தால் தொண்டு செய்து இறைவனை காண முயற்சி செய்வது சரியை. உன்னுடைய உடம்பினால் இறைவனுக்கு நீ என்ன தொண்டுகள் எல்லாம் செய்யலாம் என்பதுதான் சரியை. நீ கோயில் கோயிலாக சென்று அந்த கோயிலுக்கு தேவையான பணிவிடைகளை பூராம் செய்து அந்த கோயிலில் உள்ள இறைவனை பாடு, அதான் சரியை. நாடும் நகரமும் நற்றிரு கோயிலும் தேடி திரிந்து சிவபிரான் என்று பாடுமின், பாடி பணிமின், பணிந்தபின் கூடிய நெஞ்சத்து கோயிலாய் கொள்மினே. பாட முடியாதவன் ஐயா நான் என்ன செய்ய முடியும், மற்ற சின்ன சின்ன கோயிலுக்குரிய தொண்டு ஊழியங்களை செய்யி. எளியனல் தீபமிடல், மலர் கொய்தல், அழிதின் மெழுகல், அது தூர்தல், வாழ்த்தல், தளிமணி பற்றல், பல் மஞ்சனமாதி தளி தொழில் செய்வதுதான் தாசமார்க்கமே. இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யுங்கப்பா. இறைவனை அடையக்கூடிய சரியை மார்க்கம் இதுதான். உன் சாரீரத்தால் இறைவனுக்கு தேவையான தொண்டுகளை எல்லாம் செய்வதுதான் சரியை மார்க்கம். அதை செய்ய முயற்சி செய்வோம். அன்பர்களே, இறைவனை அடைவதற்கு முயற்சி செய்வதற்கு தான் இந்த உடம்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இறைவனுக்காக கொடுக்கப்பட்ட இந்த உடம்பை இறைவனுக்கே பயன்படுத்த வேண்டும். சரியா? சரியை என்ற இந்த வழிமுறை சம்பந்தமான தத்துவார்த்த விளக்கங்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, ஆன்மீக அன்பர்களுக்கு, ஆன்மீக குழுக்களுக்கு எல்லாருக்கும் அனுப்புங்கள். இந்த நம்மளுடைய சைவ சித்தாந்தத்தை பரப்பக்கூடிய இந்த முயற்சி தொடரும். நன்றி, வணக்கம்.